பயந்து அது சொல்ல முடியல அதெல்லாம்.
அது போக சில விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் இன்னைக்கு சொல்ல விரும்புகிறேன் நான். ஏன்னா இதுவரை அவங்களுக்கு நான் சொல்லவே இல்லை.
இப்போ வரைக்கும் தெரியாதா?
இதுவரை சில விஷயங்கள் சொல்லலை. நான் வந்து மேண்ட்ரல்னு சொல்கிற ஒரு லொக்கேஷனில் இருந்தேன். மேண்ட்ரல் லொக்கேஷனில் என்னோட ஈவினிங் ஆயிடுச்சு, ஒரு 5:30 ஆயிடுச்சு. அப்போ அந்த கான்வாய் சொல்லுவாங்க, அந்த எங்கிட்ட ஒரு 3 வெஹிக்கிள், 3 வெஹிக்கிளில் முன்னால் மொத்தம் 18 பேர், முன்னால் ஒரு 6 பேர், நடுவில் ஒரு 6 பேர், பின்னால் ஒரு 6 பேர் வண்டியில் போயிட்டுருக்கோம். இந்த நடுவில் போகிற வண்டியில் நான் போயிட்டு இருந்தேன். நாங்கள் போகிற நேரத்தில் கரெக்டாக அந்த ஒரு எஸ் பெண்டு மாதிரி இந்த பக்கம் திரும்பினா இந்த பக்கம் பெரிய ரிவர், அப்படியே அந்த பக்கம் ஒரு பாலம், அந்த ரிவர் போகிற பாலம். இந்த ஃபஸ்ட்டு வண்டி போயிடுச்சு. ரெண்டாவது வண்டி நாங்கள் டேர்னிங் ஆகும்போது டெரரிஸ்டோட ஃபயர் வந்து என் மேலே அடிச்சாச்சு. அவன் ஃபுல்லாக ஃபயர் பண்ணிட்டான்.
ஃபயர் பண்ணிட்டாங்க.
டெரரிஸ்ட் ஃபயர் பண்ணுறான். ஃபர்ஸ்ட் ரவுண்டு வந்து வீலில், நம்ம ஸ்டாலின்னு சொல்லுவோம், அந்த வண்டியோட வீலில் அடிச்சிட்டான். பின்னால் வர்ற வண்டி அங்கேயே நின்றுச்சு. ஃபயர் ஆனவொடனே அங்கேயே ஸ்டாப் ஆயிடுச்சு. அவன் அங்கே எல்லாம் டவுன் ஆகிட்டு ப்ரொடக்ஷன் எடுத்துட்டான்.
அட்டாக் பண்ண ஆரம்பிச்சு.
ஃபர்ஸ்ட் வண்டி அந்த பக்கம் ப்ரொடக்ஷன். நாங்கள் தான் அந்த ஃபயருக்குள்ளே மாட்டிக்கிட்டோம். ஃபுல்லாக ஃபயருக்குள்ளே மாட்டிட்டா நாங்கள் இந்த 6 பேர் 6 பேரில் வச்சுட்டு நிறைய இடத்துல போய் ஃபயர் பண்ணோம் நாங்கள். ஏன்னா எங்கள் மேலே அவங்க அட்டாக் பண்ணுறதுக்குள்ள சான்ஸ் இருந்துச்சு அன்னைக்கு. அப்போ அந்த 6 இடத்துல பிரித்து நாங்கள் அவர்கிட்ட ஃபயர் காட்டு, ஃபயர் பவர் ஜாஸ்தி காட்டணும். அப்போ டெரரிஸ்ட் எங்கள் பக்கத்தில் வர முடியல. ஆக்சுவலாக அவங்களோட எய்ம் வந்து நாங்கள் கொண்டு போகிற காஸ்ட்லி ஐட்டமும் ஏதாவது கேஷுவாலிட்டி பண்ணணும்னு. எங்கள் யூனிட் வந்து நான் மெட்ராஸ் ரெஜிமெண்ட் 6 மெட்ராஸ். எங்கள் யூனிட் எங்கேயுமே போனால் அசரமாயிடும். எதுலேயுமே ஒன்று தொட்டால் தூக்காம விட மாட்டோம். அந்த மாதிரி தான் எங்குது. அது
உண்மையில we are really proud sir. ஏன்னா அப்படி ஒரு விஷயத்த வந்து நீங்க உங்க வீட்லயும் கூட சொன்னதில்லை, அதை நீங்க எங்க ஸ்டேஜில் சொன்னதில்ல. We are very proud.
நான் 54 ராஷ்டிர ரைஃபிள் இருந்தேன் சார். அதில் எங்களோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் டெரரிஸ்ட் மாதிரி யூனிஃபார்ம் போட்டு டெரரிஸ்ட் கூடயே சேர்ந்து வேலை பார்க்கணும். தெரியாது அவங்களை யாருன்னு. நாங்கள் 8 பேர் வேலை பார்த்தோம் 54 RRல. அவங்களோட கம்யூனிகேஷன் எடுத்துட்டு அவங்க எங்கே போகிறாங்க என்ன பண்ணுறாங்க எல்லாமே நாங்கள் எங்களோட ரெஜிமெண்ட்டுக்கு சொல்லணும்.
ஓ, கேமஃப்ளேஜா இருந்து பண்ணுவீங்களா?
அவன் முன்னால் உட்காந்து சாப்பிடுவான். எங்கள் முன்னால் நாங்கள் யாருன்னு அவனுக்கு தெரியாது, அவன் யாருன்னு எங்களுக்கு தெரியாது.
பட் எப்படி இந்த ஆபரேஷன் பதட்டமா இருக்காதா? ஏன்னா இப்போ நம்ம ஆர்மி நம்ம பீப்புள்லாம் பதட்டம் இருக்காது. நீங்க எல்லாமே டோட்டல் ஆப்போசிட் கேம்ப்
சார். பதட்டப்பட்டோம்னா யார் பதட்டப்படுறோமோ எந்த வேலையுமே சாதிக்க முடியாது. இப்போ நீங்கள் பதட்டப்படாமல் இருக்கிறதுனால தான் அழகாக பேசுறீங்க சார். பதட்டப்பட்டா சாதிக்கவே முடியாது சார்.
சார்.
பதட்டம்
இப்போ நான் நிக்கிறேன்னா என்ன யாரும் ஷூட் பண்ண மாட்டாங்கன்னு தைரியம் இருக்கு எனக்கு.
சார். அதுக்குன்னு பயங்கர ட்ரைனிங் இருக்குது சார். கமாண்டோ ட்ரைனிங் சொல்லுவாங்க. அது நம்மளை பார்த்தா, நீங்கள் என்னை பார்த்தா அந்த நேரத்தில் என்னை கண்டே பிடிக்க முடியாது உங்களால். நான் போட்டிருக்க ட்ரெஸ் அந்த மாதிரி இருக்கும், அதுதான் போட்டு போவேன்.
ஆக்சுவலாக அதுக்கு ஒரு பிசிக்கலா விட மென்டலா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும்ல.
பயங்கர சார். கொஞ்சம் அசந்தோம்னா முடியும் சார். அது நம்ம ஸ்ட்ராங்காக சார். நம்மளை பார்த்தா அவன் தான் சார் ஓடுவான். நம்ம எதுக்கு போகணும் சார்?
Super, okay.